தென்னிந்திய நடிகர் சங்கம்ல இன்னைக்கு வந்து விஜயகாந்த் சார் அவங்களுக்காக நினைவஞ்சல் தினம் வந்து நாங்க எல்லாருமே சேர்ந்து கலை குடும்பம் எல்லாருமே சேர்ந்து இருக்கோம், இங்க குழுமி இருக்கோம் அப்படின்னு சொல்றதுல ரொம்பவே பெருமிதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அக்கேஷன் வழியா நாங்க எல்லாருமே ஒண்ணு கூடி இருக்கோம் அப்படின்ற ஒரு சூழல் வந்திருக்கிற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம். இந்த சூழல் வந்து இது பிரம்மாண்டமா வரணும், இது உருவெடுத்து இன்னும் மிகப்பெரிய அளவுல எல்லாருமே கூடி ரொம்ப சந்தோஷமான ஒரு அணுகுமுறை எங்களோட சங்கத்துல வந்துச்சுன்னா ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஓட் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், எல்லாருமே அந்த சின்ன சின்ன அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எல்லாருக்குமே எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிவிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. சோ இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே இந்த நடிகர் சங்கம்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பினரையும் நீங்க வந்து இந்த அக்கேஷன் வழியா ஒண்ணு சேர்த்தீங்க அப்படின்னா இது இன்னுமே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா உருவாகும். இவங்க மன்சூர் அலிகான் சார் சொன்னாங்க, எனக்கு இப்பதான் சாப்பிட்ட மூச்சு வாங்குது. சோ விஜயகாந்த் சாரோட ஃபங்க்ஷன் இல்லையா, நல்லா சாப்பிட்டேன். மன்சூர் அலிகான் சார் சொன்னாங்க என்னன்னா மொய் விருந்து வைக்கலாம் அப்படின்றது. சோ அது எப்படி உருமாறி வரப்போகுது எனக்கு தெரியல. ஆனா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷனா, அதாவது இந்த கலை நிகழ்ச்சி இந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து என்னோட பேர் திரிவேதா, நான் டப்பிங் ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறமா ஆர்டிஸ்ட், அது தவிர்த்து ரெயின்போ எஃப்எம்ல ஆர்ஜேவா இருக்கேன். ஸோ அந்த ஆர்ஜே பணியில விஜயகாந்த் சாரோடைய அந்த மரணம் அன்னைக்கு நான் தான் என்னோட ஷோ ஹோஸ்ட் பண்ணேன். ஸோ அதுல எனக்கு பெருமிதம் இருந்தாலும் வருத்தம். இந்த ஒரு அக்கேஷன் வழியா எல்லாரும் ஒண்ணு கூட்டணும்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நான் வந்து நடிகர் சங்கம் மெம்பரா மட்டும் கிடையாது, டப்பிங் யூனியன் சார்பாவும் இருக்கேன். அது மட்டும் இல்லாம உங்களோட அதாவது மீடியா பர்சனாவும் இருக்கேன். ஏன்னா வந்து ரெயின்போ எஃப்எம்ல ஒரு ஆர்ஜேவா இருக்கிறதுனால எல்லா விதமாவும் நான் நம்ம சங்கத்துல வந்து ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு சக ஒரு நடிகரா எல்லா விதமான ஒரு சின்ன குட்டி பொண்ணு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாரும் மேடையில ஏறி பேசுறவங்க எல்லாருமே பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் விஜயகாந்த் சாரை நேரா பாக்குற அந்த ஒரு வாய்ப்பு, அந்த பாக்கியம் எனக்கு இல்ல, அந்த ஒரு குறை இருக்கு. இருந்தாலும் அந்த குறையெல்லாம் நீங்க ஒவ்வொருத்தரையும் நான் விஜயகாந்த் சாரா பாக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு இப்போ. அந்த மாதிரியான ஒரு வெளிப்பாடு தான் உள்ள அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையோட நான் இங்க இருந்து கிளம்பலான்னு இருக்கேன். சோ அடுத்த ஒரு அக்கேஷன்ல நான் உங்களோட எல்லாம் சந்திக்கும் போது கண்டிப்பா எங்களோட சங்கம் கட்டிடம் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஏன்னா வந்து இது வந்து விஜயகாந்த் சாரோட பேரு அப்படின்றது வரப்போகுது, கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு இடத்துல விஜயகாந்த் சாரோட பேர் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. சோ அது வழியாவே எங்க நாங்க கண்டிப்பா ரொம்ப விரைவாவே இந்த கட்டிடத்தை கட்டி முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. Thank you so much. Thank you.